வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி பதினொன்று ஐநூற்றி தொண்ணூறு, செகண்ட் ட்ரையல் நம்பர் இரநூத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தி நாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result ஐநூற்றி ஒன்று எட்நூற்றி பதினொன்று. ஓகேங்களா? ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். எட்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி. நேற்று அடித்த நம்பர் வந்து கண்டிப்பாக நம்பர் கொண்டு வரணும்னு சொன்னோம். அதேமாதிரி எட்டாம் நம்பர் கொண்டு வந்திருக்காங்க. ஆல் போல் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து எட்நூற்றி பதினொன்று result. ஓகேங்களா? எட்நூற்றி பதினொன்றுக்கு எட்டாம் நம்பர் நம்ம சி போர்டில் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது ஏ போர்டில் வந்திருக்கு. சி போர்டில் ஒன்றாம் நம்பர் பதிமூணு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து எட்நூற்றி பதினொன்று ரிசல்ட்டுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். எட்நூற்றி பதினொன்று இன்றைக்கி result. ஸோ ரெண்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். இத்தனை நாளாக ரெண்டாம் நம்பர் வந்துச்சு. நம்ம வச்சோடனே ரெண்டாம் நம்பர் வரவே இல்லை. எட்நூற்றி பதினொன்று ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து எதுவும் மேட்ச் ஆகலை. ஓகேங்களா? ஏன்னா ஒன்றாம் நம்பர் டபுள்ஸில் வந்துருச்சு. எட்டாம் நம்பரில் இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தாறு அறுபத்தெட்டு எண்பத்தொம்போது தொண்ணூத்தெட்டு நம்ம எட்டாம் நம்பர் மேட்ச் பண்ணி கொடுத்தோம். நமக்கு மேட்ச் ஆகாமல் போச்சு. Okay friends, formula all board பொறுத்தவரைக்கும் நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம், எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். நேற்று அடித்த ரிசல்ட் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் அடிப்பான்னு சொன்னால் சொன்ன மாதிரி அடிச்சு விட்டான். டெய்லியுமே அப்படி தான் அடிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி மட்டும் இல்லை, டெய்லியுமே அப்படி தான் அடிக்கிறாங்க. இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா ரெண்டாம் நம்பர் அடிக்காமல் விட்டுட்டாங்க, அவ்வளோதான். எட்டாம் நம்பர் அடிச்சிட்டாங்க. நேற்று எட்டாம் நம்பர் பி போர்டில் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அடிச்சிருக்காங்க. எட்நூற்றி பதினொன்று ரிசல்ட்டுக்கு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னேன். அதே மாதிரி ஒரு எட்டாம் நம்பர் வந்து அடிச்சு விட்ருக்காங்க. ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் எட்டாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்ட்லேயே பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா அறுநூற்றி அறுபத்தொன்று ட்ரா பண்ண guessings அப்புறம் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே.
வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் அஞ்சு வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஏழு வந்து பதினாறு நாள், ஒன்பது வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஆறு வந்து இருபது நாள், அஞ்சு வந்து பதினாலு நாள், மூணு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு அஞ்சு அல்லது மூணுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் மூணு வந்து நாற்பத்தொரு நாள், எட்டு வந்து முப்பது நாள், ஒம்பது வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் ஐம்பது, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு, சைபர் அஞ்சு, சைபர் எட்டு, சைபர் மூணு, முப்பது, எண்பத்தஞ்சு, எண்பது, எண்பத்தி மூணு, முப்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஐம்பத்தி எட்டு, எண்பத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, சைபர் எட்டு, எண்பது, சைபர் மூணு, முப்பதுன்னு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும், அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்குது. அப்படி அஞ்சு வரலன்னா அதோட பவர் வந்து சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேம் இப்படி தான் வருது. ஆல் போர்டில் அஞ்சு சைபர் நம்ம எப்படி எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் வர்றதுனால சைபரும் அதோட பவர் அஞ்சாம் நம்பரை கொடுத்துருக்குறோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான். உங்களுக்கும் அஞ்சாம் நம்பரும் சைபரும் உங்கள் கணக்கில் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கூடிய எண்களை பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், திரும்ப எட்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை எட்டு வரலன்னா அதோட பவர் வந்து மூணாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பவர் கேம் தான் ஆடுவாங்க, ஓகேங்களா? அடித்த நம்பரே அடிப்பாங்க, இல்லைனா பவர் கேம் ஆடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பிசியில் எனக்கு வருது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் நான் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்க அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, formula three digit பார்த்துருவோம். முந்நூற்றி ஐம்பது, எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு, எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, எழுநூற்றி முப்பத்தஞ்சு, முந்நூற்றி அஞ்சு, ஐநூற்றி எட்டு, ஐநூற்றி மூணு, ஐநூற்றி முப்பது, எழுநூற்றி எண்பத்தஞ்சு, ஐநூற்றி எண்பது, ஐநூற்றி எண்பத்தி மூணு, ஐநூற்றி முப்பத்தெட்டு, முந்நூற்றம்பத்தேழு, முந்நூற்றி எழுபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கிறேன். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுன்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work never fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.